Hi friends, welcome to kurinji dot com. இந்த சம்மர் டைமில் குழந்தைங்கள்லாம் வீட்டில் இருக்கும்போது எப்பயும் ஒரே மாதிரி இட்லி தோசையே செய்து கொடுத்து போர் அடித்து போய் குழந்தைங்க வேண்டான்றப்போ கண்டிப்பாக இந்த டிஃபன் ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது செய்யறதும் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து நிமிஷம் கூட ஆகாதுங்க. நம்ம சட்டுன்னு செஞ்சு முடிச்சிடலாம். ஆனால் டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். வாங்க இன்றைக்கி இந்த ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். இதுக்கு கொஞ்சம் நல்லா அகலமான ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. இதில் ஒரு அரை லிட்டர் அளவுக்கு தண்ணியை வெது வெதுப்பாக சூடு பண்ணி சேர்த்துருக்கேன். ரொம்ப கொதிக்கிற தண்ணி இருக்கக்கூடாதுங்க. நம்ம கை வச்சா சூடு தெரியணும், அந்த அளவுக்கு சூடு பண்ணிக்கிட்டால் போதும். இதில் ஒரு பாக்கெட் அளவுக்கு சேமியா சேர்க்க போகிறேன். அதனால் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு இந்த தண்ணியில் உப்பு சேர்த்து கலந்துக்கலாம். இந்த உப்பு தண்ணியில் சேமியா ஊற வச்சு எடுக்கும்போது தான் சாப்பிடும்போது அந்த இனிப்பு டேஸ்ட்டை நல்லா தூக்கி கொடுக்கும். இது நான் எடுத்துருக்கிறது பார்த்திங்கன்னா அணில் சேமியா தான். அதில் ஒரு பாக்கெட் எடுத்திருக்கேன். இந்த சேமியாவுக்கு பதிலாக நீங்கள் கேழ்வரகு சேமியா அல்லது இப்போ நிறைய வந்து மில்லட்ஸில் சேமியா வந்துருச்சு, அதே சேமியாவில் கூட நீங்கள் ட்ரை பண்ணலாம். இப்போ இந்த சேமியா பார்த்திங்கன்னா அப்படியே ஒரு இந்த சுடு தண்ணியிலே ரெண்டு நிமிஷம் அல்லது மூணு நிமிஷம் மட்டும் ஊற வச்சுக்கோங்க. இப்போ நம்ம தண்ணியை வடித்து எடுத்துக்கலாம். ஒரு மூணு நிமிஷம் தான் ஊற வச்சுருந்தேன். இப்போ இந்த மாதிரி ஒரு வடிகுடியில் தண்ணியை ஊற்றி வடிகட்டி எடுத்துட்டோம்னா நமக்கு சேமியா நல்லா உதிரி உதிரியாக இருக்குது பாருங்கள். இப்போ வடிகட்டி வச்சுருக்க சேமியாவை பவுலில் சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி உதிர்த்து விட்ட மாதிரி சேர்த்துக்கோங்க. இது நான் ஒரு பாக்கெட்டுக்கான அளவுகள் சொல்லியிருக்கேன். நீங்கள் இதே வந்து எந்த அளவுக்கு செய்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி கூட்டவோ குறைச்சோ செஞ்சுக்கோங்க. கால் ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள், ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துருக்கேன். இது ஆப்ஷனல் தான், உங்களுக்கு தேவையில்லைன்னா உங்களுக்கு நெய் வாசனை பிடிக்காதுன்னா நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு அரை மூடி அளவுக்கு தேங்காயை மிக்சியில் இந்த மாதிரி நல்லா வந்து அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதில் பாதி அளவுக்கு சேர்த்துக்கோங்க. மீதி பாதி நம்ம ரெடி பண்ணும்போது சேர்த்துக்கலாம். நம்மளோட இனிப்பு டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி சர்க்கரை அல்லது நாட்டு சர்க்கரை எது வேணால் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு கால் கப் அளவுக்கு மட்டும் சர்க்கரை சேர்த்துருக்கேன். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்குங்க. இந்த தேங்காய் சர்க்கரை எல்லாமே நல்லா ஒன்று சேர்கிற மாதிரி கலந்து விட்டுக்கலாம். இப்போ நம்ம வேக வைக்கிறதுக்கு முன்னாடி தாங்க இது எல்லாமே சேர்த்துருக்கோம். இப்போ இதை வேக வச்சு எடுக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு குட்டி புட் மினி புட்டு மேக்கர் இருக்கும், இதில் வைக்கலாம். அல்லது நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய அந்த தேங்காய் கொட்டாங்குச்சி இருக்குது இல்லைங்களா, அதில் கூட நம்ம வைக்கலாம். இந்த மாதிரி நல்லா கண்ணுள்ள கொட்டாங்குச்சி எடுத்துகிட்டு க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. நான் இன்றைக்கி ரெண்டுலேயுமே எப்படி செய்யறதுன்னு காமிக்கிறேன். இப்போ இந்த புட்டு மேக்கரில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு கொஞ்சமாக தேங்காய் துருவல் சேர்த்துருங்க. அதே மாதிரி இந்த கொட்டாங்குச்சிலையும் கொஞ்சமாக தேங்காய் துருவல் சேர்த்துருக்கேன். இதை சிரட்டைன்னு சொல்லுவாங்க. இப்போ இதில் வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க சேமியாவை ரொம்ப அழுத்தி அழுத்தி வைக்காதீங்க, இந்த மாதிரி வச்சுக்கோங்க. கொஞ்சம் லேசாக வைக்கும்போது தான் நல்லா வெந்து வரும்.
இப்போ சேமியா பார்த்திங்கன்னா இந்த பதத்தில் இருக்கணும், ரொம்ப குழையே இருக்கக்கூடாதுங்க. நீங்கள் நல்லா த சுடு தண்ணி வந்து நல்லா கொதிக்க கொதிக்க தண்ணியில் வந்து ஊற வச்சிட்டிங்கன்னா சேமியா குழஞ்ச மாதிரி ஆகிடும். வெது வெதுப்பான தண்ணியில் ஊற வைங்க. இதே நீங்கள் பச்சை தண்ணியில் ஊற வைக்கிறதா இருந்தாலும் ஒரு அஞ்சுலேருந்து எட்டு நிமிஷம் ஊற வச்சுக்கோங்க, சரியாக இருக்கும். இப்போ இந்த மாதிரி ரெண்டுலேயுமே ரெடி பண்ணியிருக்கேங்க. இந்த மினி புட்டு மேக்கர்லேயும் வச்சுருக்கேன், கொட்டாங்குச்சிலையும் வச்சுருக்கேன். இப்போ ஒரு குக்கர் எடுத்துகிட்டு அதில் தண்ணி வச்சுக்கலாம். தண்ணி வச்சுட்டு குக்கர் மூடி போட்டுட்டு நம்ம விசில் போடுவோம் இல்லைங்களா, அந்த ஓட்டையில் வந்து இந்த புட்டு மேக்கரை நம்ம சொருவி விட்டுடலாம். இப்போ இதை மூடி போட்டு மூடிடுங்க. இப்போ அந்த மூடியில் பார்த்தீங்கன்னா ஹோல்ஸ் இருக்கும், அது வழியாக நல்லா புகை வரணும். அது வரைக்கும் வேக வச்சு எடுத்தால் போதும். இப்போ நல்லா ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துலேயே நல்லா புகை வருது பாருங்கள். இப்போ நம்ம இதை எடுத்துடலாம். இந்த அளவுக்கு நல்லா ஆவி வந்ததுக்கப்புறம் எடுத்தால் தான் அந்த உள்ளேயும் நல்லா வெந்து இருக்குங்க. இப்போ இதை வெந்ததுக்கப்புறம் நல்லா ஒரு கலர் மாறி இருக்குது பாருங்கள். இப்போ இதே மாதிரியே நம்ம அந்த கொட்டாங்குச்சியில் ரெடி பண்ணோம் இல்லைங்களா, அதையும் அந்த அந்த கண்ணு பகுதியை மட்டும் ஒரு கண்ணு பகுதியை மட்டும் ஓட்டை போட்டுட்டு இதில் சொருவி விட்டுடலாம். இந்த புட்டு மேக்கர் இல்லாதவங்க இந்த மாதிரி செய்து கொடுக்கலாம். இப்போ இந்த புட்டு மேக்கர்லேருந்து எடுத்துடலாம் பாருங்கள், அழகாக வந்துடும். நல்லா கம கமன்னு நம்மளோட சேமியா புட்டு ரெடிங்க. அதுவும் நம்ம இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான ஷேப்பில் செய்து கொடுத்துருக்கோம். குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். நல்ல சாஃப்டான இடியாப்பம் சாப்பிட்ற மாதிரியே இருக்கும் நமக்கு. இது ஒரு சேமியா ஃபீலே கொடுக்காது. சேமியாவை நம்ம ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் வேக வச்சதுனால நமக்கு இடியாப்பம் சாப்பிட்ற மாதிரியே இருக்கும். இப்போ இந்த கொட்டாங்குச்சியில் வச்சதும் நல்லா ஆவி வந்ததுக்கப்புறம் எடுத்துடலாம். இது மாதிரியே நம்ம இப்போ நம்ம ரெடி பண்ணியிருக்க ஒரு பாக்கெட்டில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு நாலு அஞ்சு பீஸ் கிடைக்குங்க. இப்போ கொட்டாங்குச்சிலையும் பாருங்கள் அழகாக வந்திருக்கு. பார்க்கவே ரொம்ப சூப்பரான நம்மளோட சேமியா புட்டு ரெடி. கண் கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இது செய்கிறதும் ரொம்ப ஈஸி, டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். எப்பயும் குழந்தைங்களுக்கு இட்லி தோசையே கொடுத்து போர் அடிச்சதுன்னா கண்டிப்பாக ஒரு முறை டிஃபனுக்கு இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் சேமியாவில் புட்டோ இது அல்லது உப்புமா கிச்சடி இந்த மாதிரி எது செய்து கொடுத்தாலும் சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி நீங்கள் புட்டு செய்து கொடுங்க, குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.